சக்தியின் கற்றல் இனிது. இன்றைய நமது சிந்தனைக்கு விருந்தாக அமைவது ஔவையின் மொழி. நல்வழியில் அமைந்திருக்கக்கூடிய ஔவையாரினுடைய பாடல் ஒன்று, நல்வழி 33. வெட்டனவை மெத்தனவை வெல்லாவாம், வேழத்தில் பட்டுருவும் கோல் பஞ்சில் பாயாது, நெட்டிருப்பு பாறைக்கு நெக்குவிடா பாறை பசுமரத்தின் வேருக்கு நெக்குவிடும் என்ற ஒரு அருமையான பாடல். மிக புதுமையான சிந்தனைகளை தருவதில் ஔவைக்கு நிகர் ஔவைதான். ஆனால் அகிலம் முழுக்க சென்று சேர வேண்டிய ஔவையினுடைய அற்புதமான கருத்துக்கள் எடுத்து பேசப்படுவதே இல்லை. இது தமிழர்களுடைய பொறுப்பற்ற பாங்கினை காட்டுகின்றது. தமிழ் புலவர்களில் பெண்பாற் புலவர் ஒருவர் காலம் கடந்தும் மானுடத்திற்கு நல்ல வழியை காட்டக்கூடிய கருத்துக்களை கொட்டி தந்திருக்கிறார். அதை நாம் என்ன செய்தோம்? அதை கொண்டு சேர்த்தோமா அகிலத்திற்கு? ஔவையினுடைய புகழ்பாட செய்ய வேண்டாம். ஔவைக்கு அவை பெருமை சேர்க்குமோ இல்லையோ, அகில மானுடர் சிறப்பதற்கு அந்த கருத்துக்கள் உரமூட்டும் தானே. அந்த அளவிலேனும் சிந்தித்து ஔவையினுடைய பெருமையை நாம் உலகெங்கும் கொண்டு சேர்க்க வேண்டும். சரி, இந்த பாடலை சிந்திக்கலாம் என்று. வெட்டனவை மெத்தனவை வெல்லாவாம். வெட்டனவை வலியவை, மெத்தனவை மெல்லியவை. வலியவை மெல்லியவற்றை வெல்ல முடியாது என்று கூறுகிறார். இது என்ன புதிதாக இருக்கின்றது ஔவை? இயல்பாக வலியது வெல்கின்றது என்பதை தானே நாம் பார்க்கின்றோம், கண்டு வருகின்றோம். இந்த சிந்தனை புதிதாக இருக்கின்றது என்றால் அதற்கான ஆதாரங்களை எடுத்து அடுக்குகின்றார். ஆதாரம் இல்லாமல் பேசுவாரா ஔவை? வெட்டனவை மெத்தனவை வெல்லாவாம், வலியது மெலியதை வெல்ல முடியாது, வேடத்தில் பட்டுருவும் கோல் பஞ்சில் பாயாது என்கின்றார். அதற்கு அழகான ஒரு உதாரணம் கூறுகின்றார். வேழம் யானை, வலிமையான யானை, வலிமையான யானையை ஊடுருவி கொன்று விடுகின்ற அம்பு, கூர்மையான அம்பு பஞ்சில் பாயாது. பஞ்சில் அந்த அம்பை எய்தமையானால் பஞ்சு மிக மென்மையானதுதான், ஆனால் அப்படி தொக்கிக் கொண்டு நிற்கும். அதனால் ஊடுருவி செல்ல முடியாது. மென்மையிடம் தோற்று போகின்றது அம்பு. வன்மையை ஜெயித்த ஒரே அம்பு மென்மையிடம் தோற்று போவதை நாம் காண்கின்றோம் என்று வலிமை மென்மையிடம் தோற்ற இடத்தை காட்டுகின்றார். அதோடு நிறைவு பெறவில்லை ஔவை மனம். மென்மை ஜெயிக்கின்ற இடத்தை நமக்கு எடுத்து காட்டுகின்றார் பாருங்கள். நெட்டிருப்பு பாறைக்கு நெக்குவிடா பாறை பசுமரத்தின் வேருக்கு நெக்குவிடும் என்கின்றார். நெட்டிருப்பு பாறை, இரும்பினால் செய்யப்பட்டிருக்கக்கூடிய கடப்பாறை, அந்த கடப்பாறையால் பிளப்பதற்கு அரிதாக இருக்கக்கூடிய பெரிய பாறை, பாறாங்கல், ஒரு மரத்தினுடைய வேருக்கு பிளவு கண்டுவிடும், நெக்குவிடும், பிளந்துவிடும். பார்க்கின்றோம் தானே, வழிநெடுக மலைப்பிரதேசங்களில் பாறைகளில் ஊடுருவி வேர்விட்டிருக்கக்கூடிய மரங்களை நாம் பார்த்திருக்கின்றோம். வேர் மென்மையானது தானே. பாறையுடன் ஒப்பிடுகின்ற பொழுது வேர் மிக மென்மையானது. பாறையை பிளக்கின்ற கடப்பாறையுடன் ஒப்பிடுகின்ற பொழுது வேர் மிக மிக மென்மையானது தானே. ஆனால் கடப்பாறைக்கு ஒரு சவாலை ஏற்படுத்திய பாறை, கடப்பாறை மழுங்கி போகும் சில நேரம். அப்படி சவாலை ஏற்படுத்துகின்ற பாறை மரத்தினுடைய வேருக்கு இதோ பிளந்து விட்டதே. இயற்கையில் இத்தகைய ஆச்சரியமூட்டுகின்ற சம்பவங்கள் இருக்கின்றன. அவற்றை கவனிக்க தவறிவிடக்கூடாது. நாம் பொத்தாம் பொதுவாக பெரும்பான்மையாக காண்பனவற்றையே இதுதான் நியதி என்று நிர்ணயித்து அமைதி பெற்று விடுகின்றோம். ஆனால் கவிஞருடைய சிந்தனை அமைதி பெறுமா? அறிஞர், அறிவியலாளருக்கு ஒத்த சிறப்புடைய கவிஞர் தம் உள்ளம் நுட்பமான ஆராய்ச்சி திறனுடையது. ஔவை நாடு கடந்து பயணித்தவர், தமிழகம் முழுக்க பயணித்தவர். அவர் காண்கின்ற அனைத்திலும் தனது கூர்த்த அறிவை, மதியை செலுத்தி சிந்தித்து கண்ட தெளிவை தான் நமக்கு அள்ளி தந்திருக்கின்றார். ஆக மென்மையானவர்களை நாம் சாதாரணமாக எடை போட்டுவிடக்கூடாது, சாதாரணமாக கணித்து விடக்கூடாது. அவர்களால் சாதிக்க தகுந்த காரியங்கள் எண்ணற்றன. தோற்றத்திலும் வாழ்க்கை முறையிலும் எளிமை உடையவர்கள் போற்றத்தக்கவர்கள். அவருடைய திறமைகள் அளவிற்கு அடங்காதவையாக விரிந்திருக்கும். அதை கண்டு போற்றுகின்ற மாண்பு நம்மிடமில்லாமல் இருக்கும். நாம் படோடபத்தை விரும்புகின்றோம், எதிலும் ஆர்ப்பாட்டத்தை விரும்புகின்றோம், அதை நோக்கியே மானுடத்தை நகர்த்தவும் செய்கின்றோம். ஆனால் எளிமை ஜெயிக்கின்றது, மென்மை ஜெயிக்கின்றது என்பதை ஔவை மிக அழகாக எடுத்து மொழிகின்றார். எளிமை வென்ற நிலையை அண்ணல் காந்தியிடம் கண்டோம் தானே. எவ்வளவு எளிய தோற்றம், எவ்வளவு மென்மையான தோற்றமும் கூட அவரை போராளி என்று கண்டவுடனேயே கணித்துவிட முடிகின்றதா? இல்லையே, அவருடைய தோற்றம் இடம் தருவதில்லையே. ஆனால் அவரை விட போராளி யார்? அகிலத்தையே தமது வசமாக்கி கொள்ள துடித்த ஏகாதிபத்தியத்திற்கு முடிவு வைத்தார் தானே. எடுத்துக்கொண்ட கருவிதான் என்ன? அகிம்சை. மென்மையான அகிம்சையை கொண்டு வென்ற அண்ணலை நினைத்து பார்க்கின்றோம். எளிமையும் மென்மையும் ஒருங்கே ஜெயித்த இடம் அண்ணலின் வாழ்க்கை. எனவே காலம் கடந்து நம்மை வழிநடத்த தகுந்த ஔவையினுடைய இலக்கிய மொழிகளை சிந்திப்போம். மானுடர் சிறப்புற நல்ல சிந்தனைகளை பரப்பி வாழ்வாங்கு வாழ்வோம். நன்றி.